என் தங்க பிள்ளையே, மங்கள செவ்வாயின் வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு வெற்றி வரத்தினை அள்ளி கொடுப்பதற்காக உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாள் விடியலிலும் என் குழந்தை வெற்றி விடியலத்தான் இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா எனக்கு வெற்றி சேதியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீயும் அதே நம்பிக்கையோடு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் எதிர்கொண்டு யார் உனக்கு எதிரில் நின்றாலும் அவர்களை நிச்சயமாக உடைத்தெறிந்துவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நோக்கி நீ பயணிக்கப் போகின்றாய் என்பதை நம்பு. என் தங்கமே, நீ எதிர்பார்த்து நின்றவனுக்கே அத்தனை தைரியம் இருக்கின்றது. நிச்சயமாக என் குழந்தை, நீ இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு திருப்பத்தை கொடுக்கப் போகின்றது. உன்னால் மறக்கவே முடியாத ஒரு நாளாக இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, நீ என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட விஷயம் இருக்கும். என் பிள்ளை, நீ மனம் முழுக்க தேங்கி வைத்திருந்த ஏக்கமெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு தீரத்தான் போகின்றது. என் குழந்தை, எத்தனை நாள் இந்த வாழ்க்கை இப்படியே நமக்கு சென்று விடுவோமா என்று எண்ணி நீ கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய கதருக்கெல்லாம் நல்ல பதில் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், உன்னுடைய மனசாட்சிப்படி நீ நடந்து கொண்ட விஷயங்கள் என்று எல்லாமே உனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பில் உனக்கே சந்தேகம் வந்திருக்கின்றது. நாம் இதற்கு மேலும் இதை தொடர்ந்து வேண்டுமா என்று ஏனென்றால் காலம் உனக்கு செய்து வைத்த கோலங்கள் தான் என்று காலம் உனக்கு வரும், யாருக்கு வராத நோய் உனக்கு வரும். என் குழந்தையே, வராத பிரச்சனைகளாலும் யாராலும் கண்டு முடிக்க முடியாத விஷயங்களையும் உன்னால் கண்டுபிடிக்க முடியும். இவர்கள் மற்றவர்களால் முடியாது, மற்றவர்களுக்கு வராது என்று நினைத்து உனக்கு வரும். எத்தனை கஷ்டங்களை தான் என் குழந்தை நீ நினைத்து என் பிள்ளை மனவேதனையில் உச்சத்திற்கே நீ சென்று விடுகின்றாய். இதை நீ இப்படி பார்க்காமல் சற்று வித்தியாசமாக பார்க்க வேண்டும். என் பிள்ளையே, மற்றவர்களுக்கு வராமல் உனக்கு வருகிறது என்றால் உன்னிடத்தில் ஏதோ ஒரு தனி தன்மை இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது எந்த விஷயத்தில் ஆனாலும் சரி, உனக்குள் இருக்கின்ற தனித்துவம் மற்ற விஷயங்களில் எல்லாம் வெளிப்படும் போது உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயத்தில் நீ வெளிக்காட்டாமல் இருக்கின்றாய் என்பதை தான் அது உனக்கு மறைமுகமாக உணர்த்தி காட்டுகின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும் என்று தெரியுமா? உனக்கான விஷயங்களை பெறுவதற்கான அனைத்து சூழ்நிலைகளையும் உருவாக்கி விட வேண்டும். உன்னை தேடி நீ ஆசைப்பட்டது எல்லாம் வந்து சேரும் என்று நினைக்காமல் அதை தேடி நீ செல்ல வேண்டும் என்பதை ஒரு முறை உன் மனதிற்குள் தெளிவாக பதிய வைத்துக்கொள். இன்று அதிகாலையில் நீ என்ன நினைக்கின்றது? ஏதோ ஒரு சிறு விஷயம் இன்று மனதிற்குள் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்திவிட்டால் கூட அதோடு அந்த விஷயத்தை நிறுத்த முயற்சி செய்கின்றாய். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் தொடங்கும் போது நாம் செய்ய நினைக்கும் போதும் அதிகமான கஷ்டத்தை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அதன் பிறகு அது உனக்கு அதிக மன மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். நீ அந்த நேரத்தில் தயங்கி நின்று விட்டாய் ஆனால் மேலும் மேலும் வாழ்க்கையில் எப்போதுமே தயக்கம் அதிகமாக வந்து கொண்டிருக்கும். தயங்கி நிற்குமானால் வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் நல்லபடியாக அடைவதற்கான முயற்சிகளை என் பிள்ளை எப்போதுமே செய்து கொண்டே இரு. இன்று உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயம் இன்று நீ சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நபர் என்று என் விடியும் பொழுதில் உன் மனதிற்குள் தோன்றுகின்றதோ, அதில் என் வாக்கினை கேட்கும் போது உன் மனதில் நிலையாக இருக்கின்றதோ அந்த விஷயம் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ சந்திக்கின்றவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு பல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்க போகின்றார்கள். என் பிள்ளையின் மனதிற்குள் தேக்கி வைத்திருந்த ஒவ்வொரு விஷயங்களும் வெளியில் சொல்ல முடியாமல் நீ தவிர்த்து நின்ற நேரங்களிலும் இனிமேல் இல்லை, நான் எதையும் மறைத்து வைக்க தேவையில்லை என்பது போல வெளிப்பட போகின்றது. என் தங்க பிள்ளையே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை மறைத்து வைத்து அதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக மேலும் மேலும் பொய்களை சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலே நீ வெளியில் சொல்லிவிடுவாய். ஆனால் நிச்சயமாக மேலும் மேலும் பொய்கள் சொல்லவே எந்த ஒரு சூழ்நிலையுமே மேலும் மேலும் பிரச்சனைகளுமே உனக்கு ஏற்படாது என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
தங்கமே, அம்மா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நம்பினால் என் பிள்ளை நிச்சயமாக நீதான் சொல்வது உண்மை. வாழ்க்கையில் செய்து கொடுப்பாய். ஆனால் அம்மா எதற்காக சொல்கிறேன் என்றால், என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கின்றது. எதனால் என்றால் அவற்றில் சில விஷயங்கள் மறைந்து கிடைக்கின்றதல்லவா? சில விஷயங்கள் மட்டும்தான் வெளிப்படுகின்றது. இதனால் தேவையில்லாத பிரச்சனைகளும் குழப்பங்களும் அங்கே ஏற்பட்டு விடுகின்றது. என் பிள்ளையே, மனசாட்சியின் சொல்படி கேட்டு எந்த விஷயத்தையும் யாரிடமும் மறைக்காமல் உண்மையை சொல்லிவிட்டு, ஏனென்றால் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது முடிந்துவிடும். மாறாக நீ மறைக்க மறைக்க அந்த விஷயத்திற்கு பதிலாக வேறு விஷயத்தை சொல்ல நாட்கள் இழுத்து கொண்டே வர கடைசியில் உண்மை சொல்கின்ற நிலை வரும்போது உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் அங்கே உருவெடுத்து காத்திருக்கும். அதனால் மனதிற்குள் எப்போதுமே ஒளிவு தெளிவு இருக்க இருக்கக்கூடாது. வருகின்ற பிரச்சனையை சமாளித்து விடலாம் என்று இது உன் வாழ்க்கைக்கு அம்மா சொல்கின்ற மிக பெரிய அறிவுரை கூட. என் பிள்ளை யாரிடத்திலும் உண்மையான அன்போடு பழகும் போது அவரிடத்தில் தன் மனதில் இருக்கின்ற எந்த ஒரு ரகசியமும் வைக்காமல் உண்மையை அப்படியே வெளிப்படையாக சொல்ல வேண்டும். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நீ சொல்லாமல் வேறொருவருக்கு தெரிந்தால் கூடாது. இதுதான் பலர் வாழ்க்கையில் பிரிவினைக்கு மிக முக்கியமான காரணமாகும். எந்த சூழ்நிலையும் தன்னுடைய உயிரான உறவு வாழ்க்கையில் ரகசியத்தை பற்றி சொல்லிவிட்டார்கள் என்றால் அதை அவர்கள் எடுத்து சொல்கின்ற விதம் இருக்கும். அதே நேரத்தில் அதை அவர்கள் சொல்லாமல் இன்னொருவர் மூலம் அது இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும் என்றால் நிச்சயமாக அதை யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரச்சனைகள் அத்தோடு நின்று விடவும் செய்யாது. என் தங்கமே, உண்மையான அன்பு வாழ்க்கையை உண்மையான நம்பிக்கை இவையெல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் எப்போதுமே யாரிடத்திலும் ஒரு பொய்த்தன்மையோடு பழகிவிடக்கூடாது. உண்மை தன்மையோடு பழகுகின்ற எல்லோருக்கும் வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயம் என்பதை மறந்துவிடக்கூடாது. வெற்றி என்பது உறுதியான விஷயம் என்பதையும் மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து வெல்லக்கூடிய தைரியம் உனக்குள் இருக்கின்றதல்லவா?
அந்த தைரியத்தை என் பிள்ளை மேலே எறிந்துவிட வேண்டுமே தவிர அங்கெங்கே நடக்கின்றது இங்கெங்கே நடக்கிறது என்று ஒரு நாளும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காதே. நீ பார்க்கின்ற உன் வாழ்க்கையை மற்றவர்கள் முன்னிலையில் வாடி வேடிக்கையாக மாற்றிவிடும். என் பிள்ளைக்கு என்றுமே நான் உடன் இருக்கின்றேன் என்பதை தைரியத்தை சொல்லும்போது உடன் இருப்பவரிடத்தில் ஒரு நாளும் பொய்யை மட்டும் சொல்லிவிடாதே. உண்மை நிச்சயமாக ஆரம்பத்தில் கஷ்டத்தை கொடுக்கும், ஆனால் கடைசியில் அதுதான் உனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும். பொய் என்பது ஒரு நாள் வெளியில் வரும்போது அன்று உன்னை வாழ விடாமல் செய்துவிடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. அதனால் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நல்லபடியாக எதிர்கொண்டு இன்றைய நாளை வெற்றிகரமாக மாற்றிவிடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.